அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ரீ துர்காதேவி உபாசகர் ஜி.கிருஷ்ணாராவ். இப்போ ஒரு பதிவு. என்ன பதிவுனா, வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வரணும், கட்டுக்கட்டாக பணம் பார்க்கணும், அதுதான் முக்கியம் எல்லாருக்குமே. அப்படி பார்க்குறப்போ ஜாதகம் எப்படி இருக்கணும், யோகங்கள் இருக்கணும். ஜாதகங்கள் பல யோகம் இருக்குது. எப்படி கஜகேசரி யோகம், அதாவது லக்னாதிபதியும் ரெண்டு குடியனும் சேர்ந்து புஷ்கல யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம், அப்படின்னு பல யோகங்கள் சொல்லினே போகலாம். எல்லா யோகங்கள் இருந்தாலும் முக்கியமாக என்னுடைய அனுபவத்தில், என் ஆராய்ச்சியில் விபரீத யோகம், அதாவது லக்னத்துக்கு 3, 6, 8, 12 கூடியவன், அவங்க 3, 6, 8, 12 இருந்தாலும் விபரீத யோகம்தான். சரி, ஒரே ஒரு பாயிண்ட்டுக்கு வரேன். 3, 8 கூடியவன் இணைந்து அவன் 3, 6, 8, 12 இருந்தால் பிரமாதம், அவன் கைக்கு கட்டுக்கட்டாக பணம் வரும். சின்ன எக்ஸாம்பிள், ரிஷப லக்னன்னு வைங்க. இந்த 3 கூடிய சந்திரன் 8 கூடிய குரு, எது இந்த 3 கூடிய சந்திரனும் 8 கூடிய குருவும் சேர்ந்து இங்கே 12 இருந்தால், அதாவது இந்த இடத்துல இருந்தால் அது விபரீத யோகம். கண்டிப்பாக வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவாங்க, பொருளாதாரத்தில் மேன்மேலும் உயர்ந்து வருவான். கட்டுக்கட்டாக பணம் தான் கையில், காரு பங்களா வீடு வண்டி வாசலோட செல்வந்தனா அருமையாக வருவாங்க, கவலையே இல்லை. எது இந்த 3 8 கூடியவன் 12. சரி, இந்த லக்னத்துக்கு அதே இப்போது இந்த லக்னன்னு வைங்க, மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு 3 கூடியவன் குரு, 8 கூடியவன் சூரியன். 3 கூடிய குரு 8 கூடிய சூரியனும் இதே 8லேயே இருந்தாலும் குருவும் சூரியனும் பெருத்த யோகம். ஆமாம், அரசியல் செல்வாக்கு, அரசியல் சம்பந்தப்பட்டவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அவங்களால ஒரு நன்மைகள் தேடிக்கின்னு வரும் எங்கே 8ல் இருந்தால். சரி, இந்த ரெண்டும் சேர்ந்து குருவும் சூரியனும் சேர்ந்து 12ல் இருந்ததுன்னு வைங்க, பிரமாதம், கவலையே இல்லை. அதே லக்னத்துக்கு 3லேயே குருவும் சூரியனும் இருந்தால் சூப்பர். ஏன் சொல்ல வரேன்னா, ஜாதகத்தில் யோக ஜாதகங்கள் இருக்கு, இருந்தாலும் இந்த மாதிரி விபரீத யோக ஜாதகம் இருந்தால் நம்பி உக்காரலாம், பிரமாதமாக வருவாங்க, கவலையே இல்லை என்னுடைய அனுபவத்தில். ஆமாம். ரெண்டாவது இன்னொன்று, இந்த 3 8 கூடிய மட்டும் இணைஞ்சால் பரவாயில்லையா? அது கூட வேறு ஏதாவது கேட்கலாம் தாராளம். இப்போ இதே லக்னம்னு வைங்க. இப்போது இதே லக்னம் உங்களுக்கு இந்த லக்னத்துக்கு 8 கூடிய சூரியன், லக்னத்துக்கு 6 கூடிய புதன், லக்னத்துக்கு 12 கூடிய குரு, இப்படி காம்பினேஷன் 3 6 8 12 கூடியவன் 1 6 இருந்தாலும் ஐயா அவங்க கையில் கட்டு கட்டாக பணம், கவலையே இல்லைன்னுவேன். இந்த காம்பினேஷன்லாம் ரொம்ப பெஸ்ட்டு. இதெல்லாம் விபரீத யோகம், கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது 12 கூடியவன் 6ல் இருந்தாலும் 8 கூடியவன் 12ல் இருந்தாலும் யோகம்தான். சின்ன எக்ஸாம்பிள், அது கூட உங்களுக்கு தெரிஞ்சது தான், எல்லாருக்கும் உலகம் தெரிஞ்சதே தான். இது சிம்ம லக்னம். இந்த 12 கூடிய சந்திரன் 6ல், இதுவே ஒரு விபரீதம் தான். இந்த லக்னத்துக்கு 9 கூடிய செவ்வா இதோட சேர்ந்தான் சந்திர மங்கள யோகம், கோடி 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 கோடியா பணம். அதுதான் சொல்ல வருவேன். 6 8 12 கூடியவன் 6 8 12 இருந்தாலும் அதே நேரத்தில் அந்த பிளானட்டோட உங்களுக்கு 3 கூடியவன் 8 கூடியவன் சேர்ந்து இருந்தா 3 6 8 12 கூடியவன் அவன் 6 8 12 இருந்தாலும் பெருத்த ராஜயோகம், கவலையே இல்லை.